தினம் இட்லி dosai இதேமாரி சாப்பிட்டு போர் அடித்து போயிடுச்சுன்னா இதுமாரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீட்டிலே இருக்கிற ஜாமான் தான் அது. கோதுமை மாவு வந்து 1/2 கிலோ எடுத்துருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் மிளகு நுணுக்கி போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம். இதை போட்டு இந்த கல் உப்பு கரையிறதுக்காக தண்ணியை ஊற்றி ஃபஸ்ட்டு மாவு கலக்கி வச்சிடலாம். அதான் இந்த விஸ்கை போட்டு கலந்திங்கன்னாக்கா நல்லா கட்டி இல்லாமல் கரைஞ்சிரும். இதில் அரிசி மாவெல்லாம் வேறு எதுவுமே கலக்கலை, தனி கோதுமை தான் அரைச்சிருக்கிறேன். இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் ரவா மட்டும் சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் கிறிஸ்பியாக வருன்றதுக்காக. வேறு எதுவும் தனியாக அரிசி மாவோ கார்ன்ஃப்ளவர் வேறு எதுவுமே சேர்க்கல. அதில் சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு மலை வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு, ஒரு 2 பச்சை மிளகா, இஞ்சி கொஞ்சம் பொடியாக கட் பண்ணது, பச்சை கொத்தமல்லி இதெல்லாம் கட் பண்ணி போட்டு இதுமாரி நல்லா கலக்கிக்கலாம். நல்லா கொஞ்சம் தண்ணியாகவே கலக்கி வச்சுக்கலாம். மாவு திக்காக இருந்தால் dosai வந்து மொத்தமாக வரும், கொல கொலன்னு இருக்கும். அப்புறம் நல்லா கல் காஞ்சோடனே இது வந்து ஊற்றணும். அப்போ தான் dosai இது மாதிரி நல்லா ரவுண்டாக வரும். கல் காயாமல் ஊற்றிட்டாக்கா நடுப்புற அப்படியே கொல கொலன்னு நிற்கும். நிறைய பேர் கோதுமை dosai வரமாட்டேங்குது, குண்டு குண்டாக வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி ஊற்றி பாருங்கள், நல்லா மெல்லிசாக நல்லாவே வரும். ஏன்னா இது வேகிறதுக்கு தான் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் ஆகும். நல்லா பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு சுட சுட ஊற்றி வைக்க சாப்பிட்டோம்னாக்கா அந்த dosai சூப்பராக இருக்குங்க. நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். மாவு தண்ணியாக இருந்தால் தான் இந்த மாதிரி மெலிசா dosai வரும். நல்லா ரவா தோசைக்கு ஈக்குவலாக இருக்குங்க, நல்லாவே இருக்கும். வீட்டில் இருக்கிற ஜாமானே வச்சு தான் செய்கிறோம். அது டக்குன்னு உடனே செஞ்சிடலாம். இதுக்கு வந்து நம்ம சுற்றி நெய் வேணாலும் ஊற்றிக்கலாம், ஆயில் வேணாலும் ஊற்றிக்கலாம், நம்ம இஷ்டம்தான். நல்லா 4 பக்கமும் இது மாதிரி செவந்து வந்தோடனே எடுக்கணும். அப்போ தான் பிச்சுக்காமல் வரும். பாருங்கள், dosai எவ்வளோ நல்லா ரோஸ்ட்டாக நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு, கிறிஸ்பியாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிம்பிளான கோதுமை dosai தான் வீட்டில் செஞ்சு ஊற்றி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.